சென்னை உட்பட தமிழ்நாடு முழுவதும் ஒரே நாளில் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஏழு போலீசாரை பணியிட மாற்றம் செய்து காவல்துறை தலைவர் உத்தரவிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களில் நடைபெறவுள்ளது. இதற்கான முன்னேற்பாடுகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. சென்னையில் வரும் எட்டு, ஒன்பது தேதிகளில் தலைமை தேர்தல் ஆணையர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் தேர்தலை கருத்தில் கொண்டு காவல்துறையில் பணியிட மாற்ற பட்டியலை தயாரிக்க டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி சொந்த ஊரில் அல்லது ஒரே இடத்தில் மூன்று ஆண்டுகளாக பணிபுரியும் போலீசார் பட்டியலை தயாரித்து அனுப்ப அறிவுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் என தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஏழு போலீசாரை பணியிட மாற்றம் செய்து டிஜிபி உத்தரவிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.